அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு பெருமாளுடைய அற்புதமான பதிவு. நமக்கு கஷ்டங்கள் தீர்வதற்காக நம்ம எவ்வளவோ வழிபாடுகள், எவ்வளவோ தெய்வங்களை வணங்குவோம். ஆனா இந்த பொருளாதார பிரச்சனைகள், பண கஷ்டங்கள் நமக்கு தீரணும்னா நம்ம நிச்சயம் வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னா அதுல பெருமாள் தாங்க. ஏன்னா பெருமாள் தான் நல்ல ஒரு பொருளாதாரத்தில் வந்து ஒரு உயர்வு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். அவரை வழிபட ஆரம்பிச்சாலே போதும், நமக்கு பொன்னும் பொருளும் எல்லாமே வரும். நல்லபடியான ஒரு உயர்வுங்கிறது நிச்சயமா வாழ்க்கையில தேடி வருங்கிற பலருடைய வாழ்க்கையில நடந்த உண்மைதாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். நமக்கு இனி நாலு ஐந்து நாட்கள் மட்டும்தான் பாக்கி இருக்கு. இந்த புரட்டாசி மாதமானது முடிய போகிறது. இந்த புரட்டாசி முடியதற்குள்ள நம்ம பெருமாளை வந்து வேண்டி உங்களுடைய வீட்டு பூஜை அறையில பதினோரு ரூபாவை நம்ம சொல்லுகின்ற முறையில நீங்க முடிச்சு ஒரு சின்னதான ஒரு பரிகாரமா நீங்க வேண்டி செஞ்சு பாருங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பண கஷ்டங்கள் நிவர்த்தி ஆயிடும். அடுத்த புரட்டாசிக்குள்ள உங்களுடைய வாழ்க்கை தரமானது ஒரு படியாச்சும் நிச்சயமாக உயர்ந்திருக்கும். அவ்வளவு ஒரு எளிமையான சக்தி கொண்ட ஒரு பதிவு தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். புரட்டாசி மாதமானது நமக்கு எப்ப முடியுதுன்னா அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி, அதாவது இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் நமக்கு புரட்டாசி இருக்கு. சனிக்கிழமையில ஐப்பசி மாதத்தினுடைய முதல் தேதி ஆரம்பிக்குது. அதனால இந்த ஒரு பரிகார முறையை நீங்க இந்த வெள்ளிக்கிழமைக்குள்ள செய்யறதுங்கிறது விசேஷம். குறிப்பாக அந்த கடைசி நாள் இருக்கு பாத்தீங்களா, பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையில அன்னைக்கு சர்வ ஏகாதசி நாள் அமைஞ்சிருக்கு. புரட்டாசியில வரக்கூடிய ஏகாதசிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருமாளுக்கான மிக முக்கியமான ஒரு நாள். இந்த ஒரு நாள் இந்த ஒரு பரிகார முறை பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி அந்த டைம்ல பெண்களுக்கு மாதவிடாய் காலங்கள் வந்துருச்சு, நாங்க தீபாவளி டைம் வெளியூர் போறோம் அப்படிங்கிறவங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த நாலைந்து நாட்களுக்குள்ள, அதாவது வெள்ளிக்கிழமைக்குள்ள நீங்க இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை பெருமாளை வேண்டி நீங்க ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. அவ்வளவு ஒரு சக்தி கொண்ட பரிகாரம். இதற்கு நாம என்ன செய்யணும்னா, நம்முடைய வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு உங்களுடைய வீட்டுல என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் கொண்டு இரண்டு துளசி இலைகள் மட்டும் வச்சு சுவாமியை வந்து ஒரு தீபம் மட்டும் ஏத்திட்டு ஆத்மாத்மா, இது காலங்காலமாக நம் முன்னோர்கள் வந்து சொல்லி கொடுத்த ஒரு வழிபாட்டு முறைதாங்க. வெறும் பதினோரு ரூபாய் நல்லா ஆத்மாத்மா உங்களுடைய குலதெய்வத்தையும் பெருமாளையும் நீங்க வேண்டுங்க. இந்த இடத்தில்தான் நம்ம வந்து திருப்பதி பெருமாளை வந்து நீங்க ஆத்மாத்மா வேண்டிக்கணும். எல்லாருக்குமே தெரியும், உலகத்துல மிக உயர்ந்த ஒரு பணக்கார சுவாமி யாருன்னா அது திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாள் தான். ஏன்னா திருப்பதி போயிட்டு வந்தாலே திருப்பங்கள் வரும், வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி அந்த சீனிவாச பெருமாளை நீங்க மனசார வேண்டி உங்க வீட்டுல அந்த ஒரு பதினோரு ரூபாயை ஒரு மஞ்சள் துணி எடுத்துட்டு, இல்லாட்டி வெள்ளை துணி எடுத்து மஞ்சள் கலந்த கலவையில் கலந்து காய வைத்து அதில் பதினோரு ரூபாயை வைத்து அந்த வெள்ளிக்கிழமையில சர்வ ஏகாதசி நாளாக அமைஞ்சிருக்கு. அந்த நாளில், அதுவும் வெள்ளிக்கிழமையில வரக்கூடியது, காலையில் ஆறு டு ஏழு சுக்கிரகோரை பண்ணுங்க. இல்லாட்டி மதியம் ஒன்று டு ரெண்டு, இல்லாட்டி ராத்திரி எட்டு டு ஒம்பது, இந்த நேரம் வந்து சுக்கிரகோரைனாலே நமக்கு பணத்தை அந்த மகாலட்சுமி தாயரே வந்து நமக்கு வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய நேரம். அப்படிப்பட்ட அந்த ஒரு நேரம் ப்ளஸ் ஏகாதசி மற்றும் புரட்டாசியுடைய கடைசி நாள், இப்படி எல்லாமே சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நேரத்துல நல்லா வேண்டி பதினோரு ரூபாயை ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுட்டு, பெருமாளே இந்த எங்க வீட்டோட பண கஷ்டம் எல்லாம் இதோட தீரணும், நல்லபடியா எங்களுக்கு வந்து குடும்பத்துல ஒரு பொருளாதார முன்னேற்றம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆத்மாத்மா வேண்டி உங்களுடைய பூஜையை பண்ணுங்க. எப்ப எல்லாம் உங்க வீட்டுல வந்து தீபதூப ஆராதனை ஒரு ஊதுபத்தியாச்சும் வந்து நம்ம வீட்டுல ஏத்துவோம் இல்லை, அப்போ எல்லாம் அந்த மூட்டை இப்போ தனியாக வந்து ஒரு சின்ன தட்டுலேயோ ஒரு அகல் விளக்குலேயோ வந்து தனியாக எடுத்து வச்சிருங்க. அப்ப எல்லாம் பெருமாளை நீங்கள் ஆத்மாத்மா, குறிப்பாக திருப்பதி வெங்கடாச்சல பெருமாளை வந்து நீங்கள் மனசுல நினைச்சிட்டு கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூட்டைக்கும் நம்ம தீப ஊதுபத்தி காமிச்சிட்டு வந்தாலே போதும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மாதம் நமக்கு கிராஸ் ஆக ஆக நம்ம குடும்பத்தில் இந்த வருமானங்கள் பெருகுவதற்கு, வீட்டில் ஏதாவது ஒரு நல்லபடியான பணம் வருவதற்கு, கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் வழிகள் நிச்சயமாக அந்த திருப்பதி பெருமாளுடைய அனுகிரகத்தாலே கிடைக்கும். நம்ம இது மட்டும் இல்லாமல் இதோடு கூட சொல்ல வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம், அந்த மந்திரத்தை நீங்க டெய்லியும் ஒரு ரெண்டு நிமிடம் அப்படி சொல்ல சொல்ல நிச்சயமா உங்க லைஃப்ல வந்து ஒரு நல்ல திருப்பு முனையா அமையும். உங்களுடைய வாழ்க்கையில பெருமாளுடைய அனுகிரகத்தாலே ஜாக்பாட் அடிப்பதற்கான அவ்வளவு ஒரு சக்சஸ் கொடுத்த ஒரு மந்திரம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் கிராம் கிரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. ஓம் கிராம் கிரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. இந்த ஒரு மந்திரமானது நமக்கு திருப்பம் தரக்கூடிய திருப்பதி பெருமாளுடைய மூல மந்திரம். இந்த மந்திரத்தை இது மாதிரி இந்த முடிச்சு பரிகாரம் பண்றப்ப நீங்க பூஜையில நீங்க சொல்லலாம். அதே மாதிரி எப்ப எல்லாம் நம்ம வீட்டுல விளக்கு வைக்கிறீங்களோ அந்த நேரத்துல இந்த மந்திரத்தை நம்ம டெய்லி உச்சரிக்க உச்சரிக்க நம்முடைய வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு பொருளாதாரத்திற்கான ஒரு முன்னேற்றங்கள், அடுத்த கட்ட லெவலுக்கு நம்ம குடும்பமானது அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு சக்தி இந்த மந்திரமே நமக்கு நிச்சயமா கொடுக்கும். அதே மாதிரி எப்போ உங்களுக்கு இந்த ஒரு விஷயங்கள் வந்து நல்லா குடும்பம் வந்து நல்லா இருக்கும், நல்ல ஒரு பணப்புழக்கங்கள் எல்லாம் வந்து இருக்கும் அப்படின்னு எப்படா வந்து உங்களுக்கு வந்து மனசுக்கு தோணுதோ அப்ப இந்த முடிச்சு வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறவங்க திருப்பதியோட அந்த கோவிலுக்கு போயிட்டு கூட இந்த முடிச்சை வந்து காணிக்கையா போடலாம். அப்படி எங்களுக்கு போகவே முடியல, திருப்பதிக்கு ரொம்ப வந்து டிலே ஆயிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு வந்து ஒரு சனிக்கிழமை நாட்கள் இல்லாட்டி ஒரு ஏகாதசி நாட்கள் அந்த மாதிரி நாட்கள்ல போயிட்டு கோவில் உண்டியலில் பெருமாளை நீங்க ஆத்மாத்மா வணங்கி வேண்டி நன்றி சொல்லிட்டு இந்த ஒரு காணிக்கையை வந்து நீங்க உண்டியல வந்து போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். ஆனால் இதோடு கூட சக்தி கொண்ட இந்த சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை வந்து டெய்லி ரொட்டீனா நாம் சொல்ல சொல்ல நம்முடைய வாழ்க்கையில நல்ல வித மாற்றங்கள், சேஞ்சஸ் இது எல்லாமே ஏற்படும். அதோடு மட்டுமல்லாமல் இந்த மந்திரமானது வெறும் காசு பணத்துக்கு மட்டும் கிடையாதுங்க. நம்ம குடும்பத்தில் நல்ல விதமான ஒரு ஒற்றுமைகள் வருவது, குழந்தைகளுடைய கல்வி நிலையில வந்து நல்லபடியா ஒரு முன்னேற்றங்கள் கொடுக்கிறது, ஒரு திருமணம், குழந்தை பேறு, சுபகாரிய விஷயங்கள் இது எல்லாமே குடும்பத்தினுடைய மொத்தமான ஒரு முன்னேற்றத்துக்குமே இது ஒரு மந்திரம் நம் சொல்றதுனால நடக்கும். அதனால நம்பிக்கையோடு இந்த எளிமையான முடிச்சு பரிகாரம் ப்ளஸ் இந்த மந்திரத்தை நீங்க புரட்டாசி முடியறதுக்குள்ள கண்டிப்பா சொல்லுங்க. குறிப்பா இந்த வெள்ளிக்கிழமை சர்வ ஏகாதசி நாளா வந்திருக்கிறதுனால அந்த நாட்களில நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயம் கைமேல் பலன் கொடுக்கும். நம்பிக்கையோட பண்ணுங்க. என்னைக்குமே உங்க குடும்பத்திற்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவானது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். நம் பதிவு பிடித்திருந்தால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.